வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் doctor Prashanth Pandian, consultant orthopaedician and arthroscopic surgeon. So இந்த காமன் ரேடியலாஜிக்கல் இன்வெஸ்டிகேஷன், அதாவது எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன் மற்றும் எம்ஆர்ஐ ஸ்கேன் பற்றி நிறைய டவுட்ஸ், அதை பற்றின தேவையில்லாத பயங்கள் நிறைய பேர்கிட்ட பார்க்குறோம். ஏன் ஓபிடியிலே வரவங்க வந்து எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் எக்ஸ்ரே எடுத்தால் கேன்சர் வந்துரும்னு சொல்கிறாங்களே, கண்டிப்பாக எடுத்தே ஆகணுமா அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஒரு காமனான கேள்வி. ஸோ எக்ஸ்ரேவை பற்றி நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எஸ், அது வந்து ஒரு விதமான கதிர்வீச்சு தான். ஸோ ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு பாயிண்ட் ஒன் எம்எஸ்வி அப்படின்ற அளவுக்கு தான் கதிர்வீச்சு வந்து இருக்குது. ஸோ நீங்கள் நார்மலாக வெளியில் நடந்து போனால் கூட நேச்சுரலாகவே சில விதமான கதிர்வீச்சுகள் உண்டு. ஸோ அந்த டோசேஜ் கம்பேர் பண்ணும்போது ஒரு எக்ஸ்ரேனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக எந்த விதமான பாதிப்பும் வர வாய்ப்புகள் கிடையாது. ஒரு சில பேர் இன்னும் கூட போய், சார் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் வரும்போதோ இல்லைனா உங்களோட எக்ஸ்ரே டெக்னீஷியன் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ரே எடுக்கும்போது ஒரு let apron, அதாவது லெட்டில் செஞ்ச ஒரு காப்பு கவசம் நீங்கள் மட்டும் போட்டுக்கிறீங்களே, எங்களுக்கு எதுவும் தரது இல்லையே அப்படின்னா, ஏன் நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நானும் என்னோட ரேடியோகிராஃபர், அதாவது இந்த எக்ஸ்ரே டெக்னீஷியனோ ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது எக்ஸ்ரே தினைக்குமே வந்து நாங்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆகிறோம் அந்த விதமான ரேடியேஷனில். அந்த டோசேஜ் வந்து எங்களை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்றைக்கோ ஒரு நாள் ரேராக ஒரே ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறதுனால அந்த டோசேஜ்னால எந்த விதமான பாதிப்புகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் இல்லை. ஸோ இது யார் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னா, முக்கியமாக pregnant ladies, especially first three மந்த்ஸில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்ரே எடுக்கிறது அவாய்ட் பண்ணி ஆகிறது நல்லது. ரொம்ப அத்தியாவசியம் மட்டும்னா தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க தவிர்த்துக்கிறது வந்து நல்லதே தவிர ஃபார் அ நார்மல் பர்சன் கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறதுனால அவங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. ஸோ ரெண்டாவது மித், சிடி ஸ்கேன். ஸோ இது என்ன அப்படின்னா, இதுவும் ஒரு விதமான ஹை ரெசல்யூஷன் எக்ஸ்ரேன்னு சொல்லலாம் புரியறதுக்காக. ஸோ இதோட டோசேஜ் வந்து டெஃபினட்டாக எக்ஸ்ரேவை விட கொஞ்சம் அதிகம். ஸோ ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கிறது நூறு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கான சமம். ஸோ இதோட ரேடியேஷன் டோசேஜ் வந்து பார்த்திங்கன்னா டூ டு டுவெண்ட்டி எம்எஸ்வின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து நீங்கள் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இது எவ்வளோ ரேடியேஷன் நீங்கள் எக்ஸ்போஷர் ஆகுறீங்க அப்படின்னா, ஒரு ஒரு எட்டு மாதத்துலேருந்து ரெண்டு வருஷம் நீங்கள் வந்து கண்டினியூஸாக சன்னில் வந்து ஒரு நாளைக்கு ஃபோர் ஹவர்ஸ் எக்ஸ்போஸ் ஆனால் எவ்வளோ ரேடியேஷன் வருமோ அந்த அளவுக்கு இது ஈக்குவல். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அத்தியாவசியம்னா ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கிறது தப்பு கிடையாது. பட் ரெப்பட்டிவாக எடுக்கிறது வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ ரெண்டாவது வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன். எம்ஆர்ஐ ஸ்கேன் தான் it is the safest of all scans. இதில் எந்த விதமான ரேடியேஷனும் கிடையவே கிடையாது. இது பியூர் நெட்டி பியூராக ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை பேஸ் பண்ண ஒரு டெக்னாலஜி. ஸோ இது டெஃபினட்டாக ஒரு ப்ரெக்னென்ட் லேடி கூட எடுக்கலாம். சில நேரத்தில் நமக்கு வந்து ரொம்ப ஒரு அடிபட்டிருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குது, எக்ஸ்ரே எடுக்க முடியாத கட்டத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்போம் அந்த மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸில். So it is a very very safe investigation. அதனால் எந்த விதமான பயமே அதை பற்றி வேண்டாம். இதை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இதை பற்றி ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கண்டிப்பாக எங்களை அணுகுங்க. Thank you.